சார்பிலும் அவர்கள் மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினோம் தன்மானம் பெரிது சுயமரியாதை பெரிது யாருக்கும் அடிப்படையே இல்லை என்றால் மரணமே வேல் என கடு அளவும் சமரசமின்றி இறுதி வரை போராடி தூக்கு கயிற்றையும் புன்ருவலோடு புத்தமிட்டு மரணத்தை தழுவியவர்தான் பாஞ்சை வேந்தர் ஆங்கிலேயர்களை எதிர்த்து தமது படையில் ஒரு பக்கம் வெள்ளையத்தேவர் வீரன் சுந்தரலிங்கம் மறுபக்கம் தாராதிபதி சிவசுப்ரமணிய பிள்ளை என தமிழர்கள் பெற்றெடுத்த முதல்வர்களை தன்னுடைய தளபதிகளாக தன்னுடைய உடன்பரவாத சகோதரர்களாக கொண்டு விடுதலை யுத்தத்தை நடத்தியதன் மூலம் இந்த தமிழ் மண்ணில் சமூக நல்லிணக்கத்தை வித்திட்ட முதல் மன்னர் நம் மன்னர் இன்றும் தேவைப்படுகின்ற அந்த சமூக ஒற்றுமையை அன்றே இந்த தமிழ் மண்ணில் நிலை நம் மன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் வீரத்தின் அடையாளமாக தன்மான சிகரமாக சமூக நல்லிணக்கத்தின் சின்னமாக வாழ்ந்த நமது மன்னர் வீரவாண்டிய கட்டபவன் அவரின் புகழ் இந்த தமிழ் மண்ணில் நீங்காது நிலைத்திருக்கும் ஒடா சிறைவாசம் கொரோனா பெருந்தொற்று தொற்று காலத்தை தவிர அவருடைய வாழ்நாளில் ஒவ்வொரு வருடமும் இதே இங்கே கயத்தாருக்கு வந்து அவருடைய நினைவு நாளில் நம்முடைய மன்னரின் நினைவு நாளில் அவருடைய திருவுருவச் சிலைக்கு அணிவித்த அணிவித்த தமிழ்நாட்டின் ஒரே தலைவர் நம் தலைவர் வைகோ ஆவார் இவ்வரவும் அவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டதால் அவரால் வர ஏறவில்லை நம் மன்னர் வீரபாண்டிய கட்டபோமனுக்கு தபால் தலை வெளியிட காரணமாக இருந்தவரும் நம் தலைவர் நம்முடைய மன்னர் கட்டபொம்மன் அவர்கள் அவர் வீரத்தின் அடையாளமாக மட்டுமல்ல நான் ஏற்கனவே அவர் சமூக நல்லிணக்கத்தின் சின்னமாகவும் வாழ்ந்தவர் நம் மன்னர் வீரபாண்டிய கட்டமோடை அவரை வணங்கி வழிபடும் அவருடைய வம்சாவளி மக்கள் தலைவர் அவர்கள் மீதும் என் மீதும் அவர்கள் கொண்டுள்ள பாசத்திற்கும் பற்றுக்கும் நான் தலை வணங்கி என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நமது மன்னர் வீரவாண்டிய கட்டபொமின் புகழ் ஓங்குக ஓங்குக வீரவாண்டிய கட்டபொம்பின் புகழ் வீரவாண்டிய கட்டபொம்பின் புகழ் வீரன் ஓங்குக ஓங்குக வீரவாண்டிய புகழ் வீரவாண்டிய கட்டபொம்பின் புகழ் வீரன்